ஒரு பெரிய ஹீரோ படம் ரிலீஸ் அப்படின்னா அது சாதாரண விஷயமே இல்லை. ஏன்னா அந்த படத்தோட பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் இருக்கும். ஸோ அந்த காசை வசூல் பண்ணணும் அப்படின்னா அந்த ரிலீஸ் டேட் ரொம்பவே முக்கியம். ஏன்னா இது வரைக்கும் பெரிய ஹீரோக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா தங்களுடைய படங்களோட ரிலீஸை வந்து பண்டிகையில் வைக்கிறதுல ரொம்ப தெளிவாக குறியாக இருந்தாங்க. தீபாவளி, பொங்கல், தமிழ் புத்தாண்டு இப்படி. நம்ம thalapathy vijay கேட்கவே தேவையில்லை. கிட்டத்தட்ட ஆரம்ப காலத்துலேருந்தே ஃபெஸ்டிவலை குறி வச்சு தான் பண்ணுவார். அவர் பெரிய உச்சத்துக்கு வந்ததுக்கப்புறம் கூட பார்த்தீங்கன்னா துப்பாக்கியிலேருந்து இப்போ வரைக்கும் தீபாவளி ரிலீஸை தொடர்ந்து குறி வச்சு தான் இருப்பார். இல்லைன்னா பொங்கல். ஏன் போன வருஷம் கூட பாருங்கள், வாரிசு படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆச்சு. ஆனாலும் கூட இப்போது இந்த தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி பண்டிகை ரிலீஸ் பண்ணுறது ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது பயத்தை உண்டாக்கியுள்ளது. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம எல்லா ஹீரோக்கள் படமும் பேன் டே தான் படம் வருது. ஸோ அப்படி பேன் இண்டியா படமாக வரும்போது என்ன ஆகுதுன்னா மற்ற ஹீரோக்கள் நடித்த படங்களும் பார்த்தீங்கன்னா அதே பண்டிகைக்கு ரிலீஸ் ஆகும்போது இப்போது தெலுங்குலேயோ மலையாளத்துலேயோ ஹிந்திலேயோ அந்த படங்களை போதுமான தியேட்டரில் ரிலீஸ் பண்ண முடியல. ஏன்னா அவங்க படங்கள் ரிலீஸ் ஆகும்போது, அந்த ஹீரோக்கள் படங்கள் ரிலீஸ் ஆகும்போது பிரம்மாண்டமான படங்கள் தியேட்டர்ஸ் அவங்களுக்கும் அதிகம் வேணும். அப்படிங்கும்போது என்ன ஆயிருதுன்னா இந்த பண்டிகை ரிலீஸ் போது மிகப்பெரிய கவலையாயிருது. ஏன் வாரிசை கூட பாருங்கள், பொங்கல் அன்னைக்கு அங்கே ரிலீஸ் ஆகல, தெலுங்குல ஒரு நாலு நாள் கழிச்சா ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அது கூட வ வசூலில் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் மென்ஷன் பண்ணி தான் நம்ம vijay அவர்கள் leo படத்தை போன வருஷம் அக்டோபர் பத்தொன்பதாம் தேதியே ரிலீஸ் பண்ணார். தீபாவளிக்கு ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடியே. கிட்டத்தட்ட இப்போவும் பார்த்தீங்கன்னா goat படத்துக்கு அப்படி ஒரு முடிவு தான் எடுத்திருக்காரு. ஏன்னா இந்த goat படம் வந்து இப்போ வந்து பரபரப்பாக போயிட்டுருக்கு. மார்ச்சோட ஷூட்டிங் முடியுது. ஒரு போஸ்ட் ப்ரொடக்ஷன் மூணு மாதம் எடுத்தால் கூட இந்த படத்தை ஆகஸ்ட் பதினஞ்சு வாக்கில் ரிலீஸ் பண்ணலாமா அப்படிங்கிற முடிவு பண்ணும்போது அவங்களுக்கு இந்த புஷ்பா டூ படம் ஞாபகம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் புஷ்பா டூ படத்தை பற்றி விசாரிக்கும் போது இல்லைங்க, ஷூட்டிங்லாம் பயங்கரமாக போயிட்டுருக்கு, போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸுக்கு எங்களுக்கு இன்னும் டைம் வேணும், அதனால் ஆகஸ்ட் பதினஞ்சு தான் ரிலீஸ் அப்படின்னு எங்களால் உறுதியாக சொல்ல முடியாது, தள்ளி போகுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களாட்டிருக்கு. இப்போது அவங்க எதிர்பார்த்த மாதிரியே பார்த்தீங்கன்னா goat படம் ஆகஸ்ட் மாதமே ரிலீஸ் ஆகுது. அப்போது ஆகஸ்ட் பதினஞ்சான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஆகஸ்ட் பதினஞ்சு வியாழக்கிழமை. ஆனால் சரியாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதியே goat படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆகஸ்ட் ஒன்பது இதை பார்க்கும்போது நமக்கு வேற ஒரு ஞாபகம் வருது. என்ன அப்படின்னா இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆகஸ்ட் பத்தாம் தேதி நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த ஜெயிலர் படம் ரிலீஸு, பிரம்மாண்டமான வெற்றி படம். ஸோ அந்த சென்டிமெண்ட்னாலேயோ என்னவோ தெரில, ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க போல். எது எப்படியோ ஆகஸ்ட் மாதம் thalapathy vijay ரசிகர்களாம் வேற லெவல் உற்சாக கொண்டாட்டமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போவே உறுதியாக சொல்லலாம்.